தாலுகா திருமாணிக்கம் கிராமத்தில் உள்ள நாளாக மழை இல்லாதனால எங்களுக்கு வறட்சியாக இருக்குது. ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே ரொம்ப வறட்சியாக இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்லுன்னு சொல்லி பழமொழி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உழவுக்கு எந்த விதமான தண்ணி இல்லாதனால நீர் ஆதாரம் வேணும். ஏன்னா விவசாயம் முன்னேறதுக்கு நீர் ஆதாரம் வேணும். நீர் ஆதாரம் இல்லாமல் மழை இல்லாமல் குடிக்க கூட தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு இந்த எழுமலை வட்டாரத்துக்கு இந்த பதினெட்டு கால்வாய் எழுமலை பதினெட்டு கால்வாய் திட்டத்தை எங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மழை இல்லாமல் இருக்குது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சதுர்வேதி மலை, வாசிமலாங்கோயில் மலையில இருந்தால் மழை பெய்யணும். அங்கே மழை பெஞ்சாதான் இந்த எழுமலை சுற்றி இருக்க கிராமங்களில் இருக்கக்கூடிய கம்மாயெல்லாம் பெருகும். ஏன்னா எங்கள் ஊர் கம்மா பெரிய கம்மா, மதுரை மாவட்டத்தில் இது பொதுப்பணித்துறை இருக்கக்கூடிய பெரிய கம்மாயாக இருக்குது. இந்த கம்மா பெரிய ஏறக்குறைய இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலாச்சு. எல்லா நிலங்களுமே வறண்டு போய் கிடக்கு. தண்ணி இல்லாமல் இருக்கிறதுனால இந்த தண்ணி எங்கள் நீராதாரத்தை பெருக்கி கொடுத்து விவசாயிகளுடைய வாழ்க்கையை செழிப்பாக ஆக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் கூடி சீக்கிரம் எங்களுக்கு முயற்சி எடுக்கணும். வைகை எத்தனையோ தண்ணி வீணாக போகுது. அந்த வீணாக போகிற தண்ணியெல்லாம் எங்களுக்கு மக்களுக்கு உபயோகப்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு சில காலங்களில் மழை இருக்கிற காலத்தில் கூட தண்ணி நிறையா போய் கடலில் வீணாக கலக்குது. அப்படி இருக்கிற நேரத்தில் கூட எங்களுக்கு அந்த தண்ணியை விட்டால் எங்களுக்கு நீர் ஊற்று இருக்கும், பூமியில் நீர் ஆதாரம் பெருகும், கிணத்துலாம் தண்ணி ஊறும். இதை வச்சு நாங்கள் விவசாயம் செஞ்சு பிழைச்சிக்கலாம். ஏன்னா நாங்கள் விவசாயத்தையே நம்பி இருக்கோம். எங்கள் கிராமமானது ரொம்ப விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கிராமம். ஏன்னா விவசாயம் இல்லைன்னா எங்களுக்கு வழியே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு எங்கே போனாலும் டவுனுக்கு போனால் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது. ஆனால் டவுனில் ஒரு வேலை செஞ்சுட்டு வர்றதுக்கோ எங்களுக்கு வசதி இல்லை. நாங்கள் முற்றிலுமே இந்த விவசாயத்தை நம்பி தான் பிழைச்சிட்டு இருக்கோம். இந்த விவசாயம் வந்து எங்களுக்கு உயிர் நாடியாக இருக்குது. இந்த விவசாயத்தை தமிழக அரசு வேணும் எங்கள் மேலே இறக்கப்பட்டு எங்கள் மேலே கிருபை கூர்ந்து எங்களை அன்பு கூர்ந்து எங்களை விவசாயத்தை செழிக்கிறதுக்காக உதவி செய்யணுமா கெஞ்சுறோம். ஏன்னா மென்மேலும் விவசாயம் வர்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் எல்லோரும் இந்த அரசுக்கும் நாட்டுக்கும் எல்லாத்துக்குமே உகந்தவர்களாக இருப்போம். விவசாயம் வாழணும். ஏன்னா உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பெண் சொல் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அது வீணாக போகக்கூடாது. ஓதுவார் எல்லாம் உழுவார் தலக்கடைன்னு சொல்லி ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் விவசாயம் விவசாயம் தான் நாட்டினுடைய முதுகெலும்பு. ஒரு மனுஷனுக்கு எப்படி நான் முதுகெலும்பு தண்டுவடம் நிமிர்ந்து நிற்கிறதோ அதே மாதிரி விவசாயம் முன்னேறத்தான் நாடு முன்னேறும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த அரசாங்கம் அதை முன்னின்று நடத்தி விவசாயத்தை சீரும் சிறப்புமாக நடத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா விவசாயம் எங்களுக்கு மெலிஞ்சு போச்சு, விவசாயம் ந- அழிஞ்சு போச்சு. விவசாயத்தை நம்பி இருந்த எல்லாருமே ஊரை விட்டு போகக்கூடிய நிலைமையாக இருக்குது. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபது முப்பது வருஷமாக இருந்தக்கூடிய ஜனத்தொகையாக இருக்குது. ஜனத்தொகை கூடல. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த விவசாயத்தில் எந்த லாபம் இல்லை. எல்லாம் ஊரை விட்டு வெளியூருக்கு போகிற சந்தர்ப்பம் இருக்குது. அப்படி போகிறதுனால இங்கே ஊரில் இருக்கிற ஜனங்கள்லாம் வெளிநாட்டில் வெளியூரில் போய் பிழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. அதனால் விவசாயத்தை முன்னேற்றி தர மாதிரி தமிழக அரசை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.